அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கு. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 10/9/2024 ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. தன்னுடைய குடிசையாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஆளுமை திறனோட வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, பொதுவாகவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆளுமை திறன் அப்படிங்கிறது நீங்கள் சின்ன இடத்துல வேலை செஞ்சால் கூட சரி, அதில் முன்னிலையில் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆஃபீஸ்லேயும் உங்கள் கடைநிலை ஊழியராக வேலை செஞ்சீங்கன்னா கூட உங்களுடைய ஆலோசனை வந்துட்டு மேலே இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும். காரணம் உங்களுடைய திறமைங்க. முக்கியமாக பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைக்கு முன்னாடியே தீர்வு காணக்கூடிய ஒரு சாமர்த்தியமான செயல்பாடு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த ஆஃபீஸ்க்கு கம்பீரமே உங்களால் மட்டும்தான் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்னதான் வந்துட்டு உங்களை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டாலும் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. மற்றவன் ஒத்துக்கிறான் ஒத்துக்கல, எனக்கான வேலையை நான் சிறப்பாக செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு தான் உங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த செயல்பாடு ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கான ராஜ்யத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான அரியணையும் உங்களை தேடி வருங்க. இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய அருள் ஆசைக்கு உகந்த நாளுங்கிறதுனால நம்முடைய வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இதை மட்டும் சொல்லுங்க. உங்களுடைய வெற்றிக்கு அந்த கந்த கடவுள் பொறுப்பேற்றுப்பாரு. முக்கியமாக இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசைக்கும் உங்களுடைய கனவுக்கும் உங்களுடைய லட்சியத்துக்கும் ஒரு வெளிச்சமான பாதையை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னா எல்லா தெய்வங்களும் நமக்கு துணைதான். ஆனால் இதில் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மட்டும் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸுங்க. நீங்கள் மனசில் நினைக்கிறத வாய் விட்டு கேட்காட்டியும் உங்களுக்கான இடத்த அமைச்சு கொடுக்கறதுல இவர் கெட்டிக்காரரு. போராட்ட குணம் கொண்டவங்களை முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு பார்த்தோம்னாக்க அதீத போராட்ட குணம் கொண்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க தானே. முக்கியமாக என்னதான் வந்துட்டு பிரச்சனை வந்தாலும் சரி, தான் எடுத்த விஷயத்த, தான் இறங்கின விஷயத்த எப்படியாச்சும் எப்பேற்பட்டாவது அதை முடிக்கணும்னு பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க இன்ன வரைக்கும். ஒரு வீட்டில் சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுடைய லட்சியம் பெருசாக தான் இருக்கும். லட்சியம் அப்படின்னா சுயநலமற்ற லட்சியம். இவங்க வாழ்க்கையே தன்னுடைய அன்புக்கு உரியவங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்ச கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தன்னுடைய அன்புக்கு உரியவங்க தனக்கு அங்கீகாரம் கொடுத்தாலையும் கொடுக்காட்டி என்னுடைய கடமையை நான் செஞ்சுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு வாழக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்பினால எதிர்பாராத பயணங்களின் மூலம் சாதகமான சூழ்நிலை அமையுங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் போகணுன்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். முக்கியமாக சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ரொம்ப நாளாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாளில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் கொடுக்க போகிறாங்க.
உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். அரசு செயல்பாடுகளில் அலைச்சல்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த அலைச்சல்கள் நீங்கி ஆதாயம் உண்டாகும். உங்களை விட்டு விலகி சென்றவங்க கூட உங்ககிட்ட விரும்பி வந்து சேருவாங்க. நான் செஞ்சதாம்பா தப்பு, மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நட்பு கரம் நீட்டுவாங்க. உறவுக்காரங்க, கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. மேலும் இந்த நாளில் ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படுங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். உங்களுடைய காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய அளவுக்கு பணவரவு தாராளமாக இருக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தையில் எல்லாமே நல்லபடியாக முடியுங்க. ரொம்ப நாளாக வந்து திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா? நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்கு உடைய காதல் துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகள் மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரமும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்க போகுது. பங்குதாரர்களால் அனுகூலமான பலன் உண்டு. இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அம்பிகையை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு நாள் எனக்கு நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க இல்லையா, அந்த நாள் இந்த நாளை கண்டிப்பாக இருக்க போகுது. முக்கியமாக வெளிநாட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய பணத்தால் வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. நிலத்தில் போட்ட முதலீடுகளால் வருமானத்தை பெருக்கி நிம்மதி அடைய போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியூகம் அமைத்து தொழில் நடத்துவீங்க. நிறைய நிறைய புது புது யுக்திகளை கையாள்வதன் காரணமாக தொழில் விருத்தி அடையும், வெற்றியும் பெற போறீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் தாமதங்களை விலக்கி வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்க. பங்கு சந்தை பரிவர்த்தனை இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாளில் ஏற்றம் உண்டுங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த நாளில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மனசுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்ற நிலை மாறி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று இன்னைக்கு நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. முக்கியமாக அவருடைய ஆதரவு பெருகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. என்னதான் சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, தடை இல்லாமல் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்யுங்க. இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுற விஷயத்தை மட்டும் சிம்ம ராசி பெண்கள் தவிர்ப்பது சிறப்பு. பொதுவாகவே இந்த நாளில் அரசியல்வாதிகளுக்கு ஏற்றமான நாளுங்க. மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து வாக்கு கொடுக்கறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதிகளை தவிர்த்துடுங்க. மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம். பதவிகள் தேடி வரப்போகுது. மேலும் இந்த நாளில் தொழில் ரீதியாக பார்க்குறப்ப பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த நீங்கள் தொழிலில் இருந்தாலும் சரிங்க, தொழிலில் ஏற்றம் உண்டு.
சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட இந்த நாளில் கை நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. நிறைய உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போகிறாங்க, பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்திற்கு சாதகமான நாளுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்க விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வராமல் பார்த்துக்கலாம். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கவங்களை பற்றி தெரிஞ்சுப்பீங்க. அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறதுனால வெற்றி உண்டுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துக்கு வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. ஸோ இந்த சமயத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்களுக்கு பலன் கொடுக்கும். மேலும் ஒரே வரியில சொல்லனாக்கா ஆதாயம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். அவசர தேவைக்காக உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு போட்டிகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்கவே முருகா முருகா என்று சொல்ல உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க பல்லாண்டு. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா. முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் காத்துக்கிட்டு இருக்கு.